வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss Life with me Pavitha. நீங்கள்?
Rose Prithvi.
Okay, இப்போ நாங்கள் பேர்னில் வந்து பாபன் என்ற ஒரு இடத்துல கூத்தன் பான் என்ற ஒரு மலைப்பகுதிக்கு நாங்கள் போக போகிறோம். நல்லா சம்மர், வெயில் அடிக்குது நல்லாவே. அப்போ அந்த மலையில் போக போகிறோம். மலையில் வந்து ஒரு கேபிள் ட்ரெயினில் தான் நாங்கள் போக போகிறோமா தெரியலை எனக்கு, அது சரியா என்ன மாதிரி அதை சொல்கிறேன்னு தெரியலை. ஓகே, நாங்கள் போயிட்டு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்குது, என்னென்ன வித்தியாசமாக இருக்குது, என்னென்ன ஃபன்னாக இருக்குது, என்னென்னலாம் அங்கே ஃபன் பண்ணலாம்ன்றத வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். இதுதான் மக்களே அந்த கூத்தன் பானுக்கு போகிறதுக்குரிய கேபிள் ட்ரெயின் ஏறுற இடம். இந்த இருக்கிற இது இப்படி செட்டப்பில் தான் அந்த ட்ரெயின் வந்து கேபிளில் ஏறுமென்ற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. ஓகே, வாங்கோ உள்ள போ. பூச்சி, ஓ இவ்வளோ பெரிய பூச்சி. வாங்க டிக்கெட் எடுப்போம். மக்களே, டிக்கெட் எடுத்தாச்சு. பிள்ளைகளுக்கு வந்து டிக்கெட் வந்து இலவசம். அதோட சேர்த்து பன்னெண்டு ரூபா, பன்னெண்டு ஃப்ராங்க் அறுபது ராப்பன் இது விலை. இப்போ நாங்கள் மேலே ஏற போகிறோம். ஏறி போயிட்டு எத்தனை மணிக்கு ரெயின் என்ன மாதிரின்னு சொல்லி பாப்போம். ஓடி வாங்க. இந்த இருக்கு ரெயின், இந்த இருக்குது. ஐயோ, இங்கே வாங்கம்மா, மேலே ஏறுவோமோ? மேலே. ஓகே, யா, இது வந்து எங்கட என்னது வேற பேர் என்ன மக்களை? நாங்கள் இப்போ இந்த கேபிள் ட்ரெயினில் வந்து இருந்துட்டோம். அதாவது நாங்கள் எங்க கிருஷ்ணாவோட எங்க போகிறோம்? நாங்கள் இண்டலாகன். இண்டலாகனுக்கு இப்படி ஒரு கேபிள் காரில் ஒரு பயணம் போகிறோம் நாங்கள். அதே மாதிரி கேபிள் ட்ரெயின், சாரி கேபிள் ட்ரெயினில் நாங்கள் இப்போ இந்த பயணம் வந்து எத்தனை நிமிஷம் என்று தெரியல, நாற்பதுக்கு இங்கேருந்து வெளிக்கிட போகுதாம். எத்தனை? ஓகே, ஆறு ஏழு நிமிஷத்துக்கு இது போக போகுதாம். எத்தனை அடி உயரத்துக்கு போக போகுதுன்னு தெரியல. போகிற டைமில் அவங்க சொல்கிறத கேட்போம். ட்ரெயின் திறந்துருக்க சடார்னு வந்து சேர்ந்துட்டு ஒன்றையும் பார்க்கல. ஓகே, மேலே போய் கண்டினியூ பண்ணுவோம். ஓகே மக்களே, இப்போ இந்த ட்ரெயின் வந்து இப்படி ஏறி கொண்டிருக்குது. கீழே இருக்கிற கம்பியில தான் அது போய் கொண்டிருக்குது. அப்படியே இந்த கேபிளில் ஆடி ஆடி கொண்டிருக்குது, பார்த்தா தெரியுது. ஓகே, இதுக்கும் நான் நினைக்கிறேன் இடையில வார ட்ரெயின் வேறு அப்படியே வருமெண்டு. யா, ஓகே மக்களே, இப்போ நாங்கள் சொன்ன இடத்துக்கு வந்து சேர்ந்தாச்சு. வந்த பயணத்தை பார்த்துருப்பீங்கள் நீங்கள். ஒரு சின்ன குட்டி ஒரு ஆறு மணி ஆறு நிமிஷ ஒரு பயணம் தானது. இப்போ நான் வந்து டோரா பூச்சி மாதிரி ஆயிட்டேன். பின்னாடி பேக் பேக் அதோட சேர்த்து மேப் பக்கத்துல. இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம்?
வேற.
யா, விளையாட. விளையாடுறது தான் இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை. இந்த இந்த கேபிள் கார்ல இந்த வந்து சேர்ந்துருக்கிறோம். இதுல என்னென்னலாம் இருக்குதுன்னு சொல்லி இருக்குது. இங்க வந்து சின்னாக்களுக்கு குளிக்கிறதுக்கு இடம் இருக்குது, அதோட கிரில் போட்டு சாப்பிட்றதுக்கு இடம் இருக்கு.
காட்டுங்கோ காட்டுங்கோ எல்லாம் காட்டு
இங்க ஆடுகள் மாடுகள் எல்லாம் இந்த இருக்கு, இந்த இருக்கு எல்லாமே இருக்குது. சாப்பாடுறதுக்கு சாப்பாடு இருக்குது. அதோட பாக்குறதுக்குன்னு சின்ன சின்னனா சில சில விஷயங்கள் எல்லாம் இருக்குது.
எங்க காட்டுங்கோ.
ஓகே, நாங்கள் இப்ப குளிக்கிற இடத்துக்கு போவோம், விளையாடுற இடத்துக்கு போவோம்?
ஆ, குளிக்கிற
ஓகே, குளிக்கிற இடத்துக்கு போக போறாங்களா? ஓகே, வாங்க போ.
இந்த
மக்களே, அழகான ஒரு இடம். அவசரமா சுச்சு வந்துட்டேன்னு சொல்லி பிள்ளைகளுக்கு போகும்னு சொல்லி வந்தேன். ஆனா பாருங்க இவ்வளவு அழகா இருக்குது இந்த கட்டிடங்களை. குகை அந்த குடஞ்சு குடஞ்சு செய்த மாதிரி இருக்குது மலைய. கவனம் அம்மா. மக்களே, இந்த இடம் பார்க்கறது நல்ல அழகா இருக்குது. பேர்ன் சிட்டியில குறிப்பிட்ட கொஞ்சம் தூரம் வந்து நல்ல அழகா வடிவா வியூவா தெரியுமாம். அதுக்கு ஒரு இடத்துக்கு மேலே ஏற வேணுமா. ஓகே, ஏறி போவோம். குட்டி குட்டி ட்ரெயின் எல்லாம் ஓடுறதுக்கு சுத்தி வேற இருக்குது. பார்ப்போம். நீங்களும் உங்களுடைய குழந்தைகளை கூட்டி கொண்டு வந்து விளையாடுறதுக்கு சந்தோஷமான ஒரு இடம். ஓகே, இவங்களுக்கு தெரியாது இன்றைக்கு எங்க வந்தோம்ண்டு. அவங்களுக்கு நினைப்பு குளிப்போம் தோட்டத்துக்கு வாரம்ண்டு நினைச்சு கொண்டு வந்தவங்க. ஆனா இது வந்து பெரிய சர்ப்ரைஸா இருக்கு அவங்களுக்கு விளையாடுற இடம். எனக்கே அது சர்ப்ரைஸ் தான், எனக்கே இது எந்த இடம்னு தெரியாது. ஓகே வாங்கோ, இப்ப பாருங்க எவ்வளவு சந்தோஷமா எப்படி போறாங்களன்னு பாருங்க. கவனம் விழுந்துடாமல். மக்களை, கொடிய மிருகம் ஒன்றை அடக்கி வச்சிருக்கிறாங்க பாருங்க. சின்ன பிள்ளை விளையாடுற இடத்துல அந்த மிருகம் அப்படியே இருக்கிற மாதிரி வழி அழகா செதுக்கி வச்சிருக்கிறாங்க. இதுக்கு மேல நாங்கெல்லாம் இருந்து என்னை விட பெருசா தான் இருக்குது, பரவாயில்லை. ஓகே, நாங்கள் இப்ப இந்த குட்டி குட்டி ட்ரெயின் எல்லாம் இருக்குது, வாங்க போவோம். ட்ரெயினுக்கு எவ்வளோ டிக்கெட் என்ன மாதிரின்னு சொல்லி இன்னைக்கு பார்ப்போம். ட்ரெயினோட சேர்த்து இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த இடத்துல நிறைய இருக்குது மக்களே. வாங்க பார்ப்போம் அந்த சுவாரஸ்யமானது என்னதுண்டு. ட்ரெயினுக்கு ஏற்ற மாதிரி குட்டி தண்டவாளம் வேற போட்டு வச்சிருக்குது. இதான் ட்ரெயின் டிரைவர் இருக்கிற இடம். வாங்க டிக்கெட் எவ்வளோன்னு பார்ப்போம். ஆ, மேலெல்லாம் போய் வரும் இது. சொல்லுங்க. ஓகே, ஹலோ. பெரியவர்களுக்கு மூன்று ஃப்ராங்காம், சின்னவர்களுக்கு ரெண்டு ஃப்ராங்காம். பாருங்க இதுல எந்த மாதிரி ஆட்கள்லாம் போறாங்கன்னு. ஒரு முதல் ட்ரிப்புக்கு கொஞ்சம் சின்ன குழந்தைகளை ஏறி இருக்கிறாங்க. அவங்கள எப்படி இருக்கிறாங்கன்னு கொஞ்சம் பாருங்க. வெள்ளக்காரிய கருத்துருவன் சன்கிரீம் போடுறாள். யாரு? ஆ, அவர் ஓட்டுறவரோ? சேஸ், பாய் பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க எல்லாருக்கும் பாய். இந்த எல்லாம் இருக்குது. நம்மள அப்படி செட்டா இருந்தா தானே சரியா இருக்கு.
பாத்தீங்களா? போகுது.
போலாம் ட்ரை என்ற மாதிரி தான் ஒரு டிரைவ் உண்டு. குட்டி ட்ரெயினில் நாங்களும் ஏறி இருந்துட்டோம். என்னுடைய குட்டிகள் தனியாக இருக்கிறாங்க, விட்டுட்டு இருக்கிறேன் பயமா இருக்கா. ஆனால் இது சின்ன ஒரு இடம் பண்ணுறதால ஓகே பரவாயில்லை. ஹலோ சொல்லுங்க அப்பாக்கு.
ஹலோ.
ஆவி ஹலோ சொல்லுங்க. ஓகே, இந்த டிரைவ் எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்ப்போம். எத்தனை நிமிஷம் உண்டு? இப்போ பதினேழு பன்னிரெண்டு, அஞ்சு பன்னிரெண்டு நேரம். அப்போ ஓகே, இது பார்ப்போம் எவ்வளோ நேரத்தில் முடியுதுன்னு சொல்லி. யா யா
காட்டுவாங்க.
யா காட்டுவாங்க.
லுக் அம்மா.
யா வாவ், யா ஸ்விம்மிங் பூல பார்த்துனீங்களோ?
நான் பார்த்தேன்.
யா யா யா
நானும் இதுக்கு போக.
யா இது முடியாதுக்கு போவோம். பாத்தீங்களா பேபி எல்லாம் ஸ்விம்மிங் பண்ணுது. நீங்களும் பண்ணுவீங்களோ?
யா.
ஓகே
நான் பாம்பு
ஓகே
பாய்.
பாய்.
சூப்பி சூப்பி ஐயோ, சூப்பியா வேண்டாம். பாத்தீங்களோ? வேண்டாம்.
ஏ போல. ஆ யா.
எழுப்பக்கூடாதா? அதுல லைட் எல்லாம் வர பார்த்து. ம், விடுங்க அக்கா, இருக்கட்டும். அண்டர் கிரவுண்டோ? ஆ, கவனமாவி. ஓ,
இருக்கிறோம் நாங்க.
Wow. Clap. Yeah.
அந்த மாதிரி வரும்.
Yeah. மக்களே பாருங்க, எவ்வளவு கொடுத்தாலும் இப்படி ஒரு குழந்தை பிள்ளைகள் மாதிரி மாறுற சந்தோஷம் வராது இந்த வயசுலயும். ஓகே, சந்தோஷமா இருக்கு உண்மையா வந்ததுல. அஹ் அதை விட எங்களுக்கு வந்து மூன்று ஃப்ராங்க் ரெண்டு ஃப்ராங்க் எதுவுமே இல்லை, ஃப்ரீயா கூட்டிட்டு போறாங்க. இதுதான் கடைசி ட்ரிப்ன்றதால ஃப்ரீயா எல்லாரையும் கூட்டிட்டு போறாங்க. ஓகே, அது வேற சந்தோஷம். ஃப்ரீ என்றால் அது வேற சந்தோஷம். ஓகே, இப்போ நாங்கள் இது முடிச்சிட்டு அஹ், அடுத்ததா இன்னும் சில விளையாட்டுகள் இருக்காம். அதுக்கு அஞ்சு மணியோட முடிஞ்சிருமோ தெரியல. இன்றைக்கு சனிக்கிழமை வேற. ஓகே, பாப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. பிடிச்சோன்றிருக்கோணும் முன்னால புடிங்க வடிவா.
பிள்ளைகளுக்காக பிள்ளைகளோட அறிவுகளை விருத்தி பண்றதுக்காக இப்படி ஒன்றை செஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஆனா என்னுடைய பிள்ளைகளுக்கு அந்த அளவுக்கு அறிவு பத்தாது என்று கொஞ்சம் வயசு கூடினாக்களுக்கு தான் இது சரியா இருக்கும். அதால பிள்ளைகளுக்குரிய விளையாட்டு அங்க இருக்குது, சறுக்கி விளையாடுறது. வாங்க அதுக்கு போவோம். அங்க பாருங்க, அங்க பாருங்க, சறுக்குறது பெரிய இது இருக்குது. அந்த அக்கா போறாள், வாங்க போ, வாங்க போ, வாங்க. இதால ஏறுறது இது, இதால இதால யா இதால நல்லா சுடும் போல சறுக்குற நேரம். எங்க ஆக்களை காணல, அந்த அங்க எடுங்க, அங்க அங்க போய் சேர்ந்துட்டாள். நோ எனக்கு இயலாது, நான் போகல. சும்மா சொல்லுவேன் நீங்க வாரணும். மக்களை பேர்ன்ல இருக்கிற மொத்த அழகையும் மேல போய் நாங்கள் பார்க்க போறோம். மூச்சு வாங்குது, மேல போய் கண்டினியூ பண்ணுவோம். வாங்கோ. இல்லைங்க அம்மா வாரன். மக்களே, பேர்ன் அழகா பார்க்க வாரதுக்கு இடையில பேர்ன்லே மடிஞ்சு மடிஞ்சு போக பார்த்தேன். அவ்வளவு தொண்டையெல்லாம் வெடிக்கிற மாதிரி வந்துட்டு. தண்ணீரை விலை கீழே தான் வாங்கினேன், மேலொன்றும் இல்லை. தண்ணீரை விலை நாலு பிராங்க் ஐம்பது ராப்பர், ஐம்பது சிஎல். வெறும் அரை அரை போத்தல் தண்ணிக்கு இவ்வளோ காசு. அவ்வளோத்தையும் குடிச்சு முடிச்சாச்சு. ஓகே, சுத்தி பாருங்க மக்களே, நான் வரல, நீங்க மட்டும் பார்த்துட்டு வாங்க இந்த பேர்னோட அழகை.
மக்களை களைத்தே விட்டேன் நான். இப்போது நீங்கள் வேண்ட அழகா போற வழியில பாருங்க. வாங்க இப்ப இறங்கி போறோம்.
வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னால் என்னுடைய சேனலை ப்ளீஸ் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பாருங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண எனக்கு நிறைய ஊக்கமாக இருக்குது. அதோட சேர்த்து என்னுடைய ஃபேமிலி இவ்வளோ பெரிய ஃபேமிலி ஆயிட்டுது, எனக்கு என்ன பிடிச்சி இவ்வளோ பெரிய மக்கள் கூட்டம் சேர்ந்துருக்குதுன்னு சொல்லி சந்தோஷமாக இருக்குது. ஓகே, ப்ளீஸ் என்னுடைய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்களை, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த பேர்ன் அழகை பாருங்க. சுற்றி முத்தியும் இந்த பேர்ன் கண்டவுன் எங்களுடைய சுவிட்சர்லாந்து தலைநகரத்தில் தான் நின்று கொண்டிருக்கிறேன், சுற்றி காட்டிக்கொண்டு. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல காணொலியோட உங்களுக்கு பிடிச்சமான சுவாரஸ்யமான காணொலியோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss Life with me Pavitha. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு ஹெக்குக்கமாக இருக்கும். பாய்.